வணக்கம் நண்பர்களே, நான் பொன்மொழி திருநாதன். இது Vibe with Tribe. இந்த வார பாட்காஸ்ட்லேருந்து புதுசாக ஒரு சீரீஸை ட்ரை பண்ணலாம் அப்படின்னு யோசித்து வச்சுருக்கேன். என்னுடைய குடும்பத்தில் என்னுடைய நண்பர்கள், உறவினர்கள் இவங்க எல்லார்கிட்டேயும் யார் யாருக்கெல்லாம் தமிழ் ஆர்வமும் திருக்குறள் ஆர்வமும் இருக்கோ அவங்கள எல்லாத்தையும் கான்டாக்ட் பண்ணி அவங்களுக்கு பிடித்த திருக்குறள் அவங்க வாழ்க்கையில் அதை எப்படி யூஸ் பண்ணுறாங்க, எப்படி அவங்களுக்கு அந்த பாதிப்பை அது ஏற்படுத்துது அப்படிங்கிறத பற்றி நான் கேட்டு அவங்களுடைய குரல்லே குட்டி குட்டி வாய்ஸ் நோட்ஸாக வாங்கி வச்சுருக்கேன். அது எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா தொகுத்து அதுக்கு ரெலவெண்ட்டாக இருக்கிற ஏதாவது ஒரு கதையையும், ஒரு சரித்திர நிகழ்வாக இருக்கலாம், இல்லை ஒரு புனைவு கதையாக இருக்கலாம், அதையும் ஆட் பண்ணி கொடுக்கறது தான் இந்த சீரீஸோட எண்ணம். ஸோ இது எப்படி போகுதுன்னு நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த சீரீஸில் ஃபஸ்ட்டு நம்ம ஆரம்பிக்க போகிறது ஒரு சரித்திர நிகழ்வை வச்சு தான். சிகாகோவில் Ohare இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட் அப்படின்னு ஒரு ஏர்போர்ட் இருக்குது. உலகத்தில் இருக்கும் மிகப்பெரிய ஏர்போர்ட்டில் இதுவும் ஒன்று. ஓஹேர் அது என்னவாக இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, அது ஒருத்தருடைய last name, Edward Junior O'Hare அப்படிங்கிறவரோட பேரில் தான் இந்த ஓஹேர் இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டை கட்டியிருக்காங்க, அதை மெயின்டைன் பண்ணிகிட்ருக்காங்க. எட்வர்ட் ஜூனியர் ஓஹேர் அவர் எப்பேற்பட்ட மனுஷன் அப்படின்னு பார்த்தோன்னா, world war two nineteen forty forty two அந்த டைமில் இருக்கும் பொழுது அவர் யூஎஸில் ஏர்ஃபோர்ஸில் ஒரு பைலட்டாக இருந்திருக்காரு. ஒற்றையாளாக போராடி கிட்டத்தட்ட அஞ்சாறு பாமர் ஃப்ளைட்ஸை, ஜாப்பனீஸ் பாமர் ஃப்ளைட்ஸை இவரே சுட்டு வீழ்த்திருக்கார் நடுவானில். அதே மாதிரி இவருடைய பிளேனுக்கு எந்த ஒரு பாதிப்பும் ஆகாமல் நல்லபடியாக போராடி திருப்பி தரையிறக்கியிருக்கார். இவருடைய இந்த வீரதீர செயலை பாராட்டி மெடல் ஆஃப் ஆனர் கொடுக்குறாங்க. அதே போல் அவருடைய லாஸ்ட் நேம் ஓ ஹேர் அப்படிங்கிற லாஸ்ட் நேமில் ஒரு இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டும் யூஎஸ் கவர்மெண்ட்டு நிர்வகிக்கிறாங்க. ஆனால் நான் சொல்ல போகிற கதை எட்வர்ட் ஜூனியர் ஓஹேர் பற்றி இல்லை, எட்வர்ட் ஓஹேர் அதாவது இவருடைய அப்பாவை பற்றினது. எட்வர்ட் ஓஹேர் எட்வர்ட் ஓஹேர் அவர் கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுகளில் அது மாதிரி டைமில் வந்து மிகப்பெரிய ரொம்ப ஃபேமஸான ஒரு லாயராக இருந்திருக்கார். ஆனால் எந்த மாதிரி ஒரு லாயர் அப்படின்னா, ஆல்கபோன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ஒரு பெரிய கேங்ஸ்டர் இருக்கார் அந்த ஏரியாவில். அந்த ஏரியாவில் இருக்கிற அந்த கொள்ளைக்கூட்ட தலைவனான ஆல்கபோன் அவருடைய ஆட்களுக்கு எல்லாருக்கும் இவர் தான் லாயர். இது மாதிரி ஒரு பெரிய கேங்ஸ்டர் மாப்ஸ்டரோட லாயராக இருக்கிறனால இவருக்கு பேர் புகழ் எல்லாமே அளவுக்கு அதிகமாகவே கிடைக்குது. அவர் ஆசைப்பட்டது எல்லாமே அவரால் வாங்க முடியுது. அவர் ஓட்டாத கார் இல்லை, போடாத துணி இல்லை, வாங்காத வீடு இல்லை, அது மாதிரி சந்தோஷமாக இருக்கார். அவருக்கு பையன் பிறக்குது. அந்த பையனோட பேர் தான் எட்வர்ட் ஜூனியர் ஓஹேர். பையன் மேலே உயிரையே வச்சிருக்கார். பையனை ஒரு ப்ரைவேட் ஸ்கூலில் நிறைய காசு செலவு பண்ணி படிக்க வைக்கிறார். இவர் என்ன நினைக்கிறார், தான் சம்பாதிக்கிற இந்த பணம், புகழ், அந்த பாதுகாப்பு எல்லாமே அவருடைய பையனுக்கு மிகப்பெரிய உறுதுணையாக இருக்கும் அப்படின்னு நம்புறார். ஆனால் அவரோட பையன் வளர வளர அவருடைய கிளாஸில் யாருமே அவங்க கூட ஃப்ரெண்டாக இருக்கிறதுக்கு ஆசைப்படுறதில்ல. எல்லாருமே ஓ எட்வர்ட் ஓஹேரோட பையன் இவன், இவங்க அப்பா ஒரு கெட்ட லாயரு, கெட்டவங்களுக்கு வேலை பார்க்குறவர் அப்படின்னு சொல்லி ஒதுக்கி வைக்கிறாங்க. பயத்தால் ஒதுக்கி வைக்கிறாங்க. சில பேருக்கு பிடிக்காமையும் ஒதுக்கி வைக்கிறாங்க. இது ஜூனியரோட மனசை ரொம்ப பாதிக்குது. ஒரு நாள் அவர் அவரோட அப்பா கிட்ட இந்த நாயகன் படத்தில் கமல்கிட்ட அவங்க பேரும் கேட்பான்ல, நீங்கள் நல்லவரா கெட்டவரா, அது மாதிரி இவனும் கேட்குறான்.
அப்பா நீங்கள் கெட்டவங்களுக்காக வேலை பார்க்குறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு அவன் பாட்டுக்கு விளையாட போயிடுறான். ஆனால் அன்றைக்கி நைட்டு ஃபுல்லாக எட்வர்ட் சீனியர் எட்வர்ட் ஓஹேர் வந்து தூங்கவே இல்லை. ஈஸி எடினும் அவரை கூப்பிடுவாங்க. ஸோ நாமளும் ஈஸி எடினே சொல்லுவோம். ஈஸி எடிக்கு சுத்தமாக தூக்கம் வரல, ரொம்ப கஷ்டப்படுறாரு. நம்ம என்னமோ நினச்சி நிறையா சம்பாதிச்சு நம்ம பையனை நம்ம சொகுசாக வைக்கலாம் அப்படின்னு நினச்சோன்னா நம்மளுடைய பேரே அவனுக்கு பெரிய பிரச்சனையை கொண்டு வருதே, இந்த பழி சொல்லேருந்து இவன் எப்படி தப்பிப்பான் அப்படின்னு சொல்லி ரொம்ப கஷ்டப்படுறாரு. உடனே என்ன பண்ணுறாரு, யூஎஸ் கவர்மெண்ட்டுக்கு பேசுகிறாரு, எஃப்பிஐ ஏஜென்ட்ஸ்க்கெல்லாம் பேசி அவர் வந்து அப்ரூவராக மாறுறாரு. எல்லா டீட்டெயில்ஸும் ரொம்ப தெளிவாக, லாயருங்கிறனால இவர்கிட்ட எல்லா தரவுகளும் இருக்குது, எல்லாத்தையும் தெளிவாக அவர் எஃப்பிஐ ஏஜென்ட்ஸ் கிட்ட ஒப்படைச்சிடுறாரு. ஒப்படைச்சிட்டு எதுவுமே எனக்கு வேண்டாம், எனக்கு திருப்பி நீங்கள் வந்து எதுவுமே கொடுக்க வேணாம், இம்யூனிட்டி எதுவும் தர வேண்டாம், எனக்கு நீங்கள் வந்து பரிசு பொருள் எதுவுமே தர வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு எதையுமே எதிர்பார்க்காம என்னுடைய கெட்ட பேர் போனால் மட்டும் போதும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே இழந்துடுறாரு. அப்புறம் ஒரு சில மாதங்கள் கழித்து பார்த்தா ஒரு துப்பாக்கிச்சூடில் அவர் இறந்து போயிடுறார். அப்படி இறந்து போகும்பொழுது அவருடைய பாக்கெட்டில் வந்து ஒரு சின்னமாக ஒரு கேத்தலிக் போயம் இருக்குது. அதோட ஒரு தோராயமான மொழிபெயர்ப்பு இதுதான் வச்சுக்கோங்களேன். ஒரு மனிதன் பிறக்கும் பொழுதே அவனுடைய கடிகாரத்தை வந்து அந்த கியரை சுற்றி விட்ட மாதிரி அது ஆரம்பிச்சிடுது. ஆனால் அந்த கடிகாரம் எப்போ நிற்கும் அப்படிங்கிறது யார் கையிலுமே இல்லை அப்படிங்கிறது தான் அதோட சாராம்சம். ஸோ தன்னுடைய பையனுக்காக தான் சம்பாதிச்ச அத்தனை சொத்துக்களையும் பேரு புகழ் எல்லாத்தையுமே அவர் இழக்க ரெடியாக இருக்கார். தன் தன்னுடைய பையனோட பாதுகாப்புக்காக அவனுக்கு ஒரு நல்ல பேர் வரணும், தன்னுடைய அந்த கெட்டுப்போன களங்கமான பேர் தன் பையனோட பேரில் ஒட்டிக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அவர் சகலத்தையும் இழந்துடுறார். கடைசியில் நடு ரோட்டில் சுடுபட்டு இறந்தும் போகிறார். எதுக்காக அப்படின்னா அவர் பையன் மேலே அவர் வச்சுருந்த பாசம், அது மட்டும்தான். இது போல் ஒரு மனிதன் சக மனிதன் மேலே வச்சுருக்க அன்பு, தன்னுடைய குடும்பமாக இருக்கலாம், தன்னுடைய மனைவி கணவனாக இருக்கலாம், இல்லை தன்னுடைய நண்பனாக இருக்கலாம், எது மாதிரி உறவாக வேணால் இருக்கலாம். ஆனால் அந்த அன்பு, அந்த அன்பின் பால் கொண்ட மரியாதை, அந்த அன்பின் பால் கொண்ட அன்பு, அதற்காக மட்டுமே தன்னுடைய உயிரை கூட கொடுக்கறதுக்கு ரெடியாக இருப்பாங்க. இப்போ கதை முடிஞ்சதா? இது ரிலேட்டடாக இருக்கிற ஒரு திருக்குறளை தான் இப்போ நம்ம கேட்க போகிறோம். இந்த திருக்குறளை சொல்ல போகிறது என்னுடைய அப்பா. அவரே அவரை பற்றின குட்டி இன்ட்ரடக்ஷனோட அந்த குறளையும் பற்றியும் பேசியிருந்திருப்பார். இந்த சீரீஸை என்னுடைய அப்பா குரல்லேருந்து ஆரம்பிக்கிறது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அவரை பற்றியும் நான் நிறையா பாட்காஸ்ட்டில் பேசியிருந்திருப்பேன். ஸோ உங்கள் எல்லாருக்கும் அது ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு நான் கண்டிப்பாக நம்புகிறேன்.
அன்புடையீர் வணக்கம். நான் வி. திருநாதன், பொன்மொழியுடைய தகப்பனார். நான் கல்லூரிகளில் நாற்பத்தி நான்கு நாற்பத்தி நான்கு வருடங்கள் பணிபுரிந்து ஓய்வு பெற்றிருக்கின்றேன். தற்சமயம் வீட்டில் இருக்கின்றேன். எனக்கு திருக்குறளில் அலாதியான அன்பு உண்டு. ஆயிரத்து முந்நூற்றி முப்பது குறளுமே ஓரளவுக்கு எனக்கு பரிச்சயம் இருக்கு இருந்தாலும் கூட ஒரு திருக்குறளை மட்டும் தற்பொழுது எடுத்துக்கொண்டு உங்களுக்கு உரையாற்ற விரும்புகின்றேன்.
உயிர்கள் இடத்தில் அன்பு வேண்டும், தெய்வம் உண்மை என்று தான் அறிதல் வேண்டும். அன்புடைமை அதிகாரத்தில் திருவள்ளுவர் சொல்கின்றார், அன்பிலார் எல்லாம் தமக்கு உரியர், அன்புடையர் என்பும் உரியர் பிறர்க்கு என்று சொல்கின்றார். அதாவது அன்பு இல்லாதவங்க வந்து எல்லாமே எனக்கு தான் வேணும், எனக்கு தான் வேணும் என்று ஒரு தன்னப்புணியாக இருப்பார்கள். ஆனால் அன்புடையவங்க வந்து தன்னுடைய எலும்பையும் கொடுத்து உதவக்கூடிய சூழ்நிலை வந்துடுவாங்க. காரணம் என்னென்னா, ஒரு மனிதனுக்கு உடல் வந்து முக்கியமான உறுப்புகளில் வந்து எலும்பு மண்டலம், தசை மண்டலம், நரம்பு மண்டலம், மற்ற எல்லா மண்டலம் இருந்தாலும் கூட ஒரு பாஸ்டர் கொடுக்கறது எலும்பு தான். அந்த எலும்பு ஒரு முக்கியமான ஒரு உறுப்பாக இருந்தாலும் கூட அந்த எலும்பு கூட ஒரு அன்பினால் வந்து பிறருக்கு கொடுத்து உதவக்கூடிய அளவுக்கு அந்த அன்புடைமை அதிகாரத்தில் திருவள்ளுவர் ரொம்ப ஆழ்ந்த கருத்தினை பதிவிக்கின்றார். நன்றி, வணக்கம்.
என்ன திருக்குறளை கேட்டிங்களா? பிடிச்சதா? உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். இது மாதிரி அடுத்த வாரமும் ஒரு நல்ல கதையோடையோ இல்லை நல்ல ஒரு நிகழ்வோடையோ அது கூட ஸ்பெஷலாக இன்னொருத்தவங்க ரெக்கார்ட் பண்ண குரலோட வாய்ஸ் நோட்டோட உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறேன். அது வரைக்கும் vibe with a tribe. Moonlight Thoughts Tamil உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.